Good morning friends. 21/3/2025 Nirmal draw number பார்த்தீங்க அப்படின்னா 424க்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 20ஆம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங் என்னன்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 20ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ட்ரா நம்பரில் 565 இருந்துச்சு. ஸோ டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, இல்லை ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ட்ரா நம்பர்லேருந்து பிசி பாஸ் ஆகிருக்கு, 56 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு ட்ரா நம்பர்லேருந்து. ஃபுல் நம்பர் பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அல்லது என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் தான் ரிசல்ட்டு. பட் ஆனால் 3 7 0 பதிலாக 9 9 3, இங்கே பார்த்தோம் அப்படின்னா 0 3 9 3 3 7 9 3 5 6 3 7 9 3 5 6 அப்படிங்கிற ரிசல்ட்டு இந்த பிளேஸ்லேருந்து பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்னோட பவர் பார்த்தீங்க, இந்த ரெண்டு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னோட பவர் 6 3 5 6, சைபர் பதிலாக 9 9 3 7 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 3 7 9 3 5 6 அப்படின்னு. நான் கொடுத்த நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 5 6 2 இருந்துச்சு. அதாவது இங்கே பார்த்தோம் அப்படின்னா 5 6 2 தான் இருந்துச்சு. 5 1 2 இல்லை 5 6 2 அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 5 6 பேஸ் பண்ணி 2 தான் இருந்துச்சு. 5 2 6, அதனால தான் 5 6 2 அப்படிங்கிற நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 5 3 5 6 5 6 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ட்ரா நம்பரில் நேற்று பார்த்தோம் அப்படின்னா 565 அப்படிங்கிறதுல 5 6 பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி ட்ரா நம்பர்லேருந்து பாஸ் ஆச்சு அப்படின்னா 4 2 4 அப்படிங்கிற நம்பர்ஸில் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக 4 அல்லது 2 அப்படிங்கிறது ட்ரா நம்பர்லேருந்து பாஸ் ஆக சான்ஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா 424 42 இல்லை 4ஓட பவர் 7 இல்லாட்டி 2ஓட பவர் 7, அதனால் 77 42 அல்லது 47 இல்லை 77 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா. இன்றைக்கி எடுத்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 5 9 3 9 6 5 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு.
அதாவது இந்த 593 965 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ரிசல்ட்டு 3 7 9 3 5 6. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 9 3 5 6, 9 3 5 6 அப்படிங்கிற 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா 4 7 8 7 5 9. இதுக்கு ஆப்போசிட்டில் 4 7 8 7 5 9 அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அல்லது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ், அதாவது சுற்றி இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம். 4 நம்பர் பாஸ் ஆனதுனால கண்டிப்பாக இந்த சார்ட்லேருந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரிசல்ட்டு 3 5 6. இப்போ 3ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 8, 3ஓட பவர் 8, 5ஓட பவர் 9, 6ஓட பவர் 1. இந்த 8 9 1 அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். 8 9 1 வந்த நம்பர் ரிப்பீட் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா பவர் நம்பர்ஸ் அப்படிங்கிறது 8 வரல அப்படின்னா அதுக்கு பதிலாக 4, 9 இல்லை அப்படின்னா 6, 1 இல்லை அப்படின்னா 0. இந்த மாதிரி இந்த 6 நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம், வந்த நம்பர் ரிப்பீட் ஆகாமல் இருந்தால். ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 4 2 மேக்ஸிமம் 4 அல்லது 2 அப்படிங்கிற நம்பர்ஸ் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வரலாம். இப்போ அதை பேஸ் பண்ணி ஆல்போர்ட் நம்பர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். 42 அல்லது 24, 47 அல்லது 74, 2ஓட பவர் 7 இல்லை 4ஓட பவர் 7. இந்த மாதிரி இந்த ரெண்டு நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கேன், 42 47 அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 4 அப்படின்னு எடுத்தோம். ஏ போர்டில் 3 பாஸ் ஆகிருக்கு, 4 பாஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 4 எந்த பிளேஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதோட இணை நம்பர் என்னவோ அந்த நம்பர் எடுங்க, கண்டிப்பாக ஆல் போர்டில் பாஸ் ஆகும். இப்போ 4 அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா 477 இருக்குது, 475 இருக்குது, 47 47 43 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 49 46 40 அப்படிங்கிறது இருக்குது. அதனால் 4 அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா 4 கண்டிப்பாக வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 4 அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். 47 43 இங்கே 84, 84, 48, 43, 3ஓட பவர் 8, 43 அல்லது 48. இங்கே பார்த்தோம்னா 46, 6 வரல அப்படின்னா 9 அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதனால் 46 அல்லது 49 அல்லது 40 அப்படிங்கிற நம்பர்ஸ் 4 வரல, 4 வந்துச்சு அப்படின்னா வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அடுத்து 8 வரும் அப்படின்னா 8ஐ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 8 9 8 4 8 8 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. 8 அப்படிங்கிறது இந்த ஒரு பிளேஸில் தான் இருக்குது. 8ஐ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 8ஐ பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்குது அதை பாருங்கள். உங்களோட கெஸிங்கில் இப்போ ஏ போர்டில் வந்து 3 அப்படிங்கிற இடத்துல 2 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா 2 அப்படின்னு இருக்க பிளேஸை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 23, ஆல்ரெடி 32 இந்த மந்த்து பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 2ஐ பேஸ் பண்ணி 22, 23 அல்லது 32 அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நேற்று பாஸ் ஆன நம்பர் மொதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் நம்பரில் 5 அல்லது 3 வரலாம் அப்படின்னு கொடுத்துருந்தேன். அது நேற்று பாஸ் ஆகிருக்கு 3 5 6ன்னு. நேற்று 5 6 கொடுத்தேன். அதுக்கு முதல் நாள் 3 5 அல்லது 5 3 வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று பாஸ் ஆகிருக்கு. ஒரு நாள் லேட்டாக தான் பாஸ் ஆகிருக்கு. ஸோ பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 2ஐ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 222 இருக்குது, 232 இருக்குது. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 232 இருக்குது, 239 இருக்குது. அதனால் ஏ போர்டில் 2 வரும் அப்படின்னா 2ஐ பேஸ் பண்ணி பாருங்கள். 2ஐ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 23, 22. ஏ போர்டில் எகைன் 3 வரும் அப்படின்னா 32, 39. இங்கே 33 இருக்குது, 31, 34. அந்த மாதிரி நம்பர்ஸ் எடுங்க, கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்க முடியும். ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சூஸ் பண்ணீங்க அப்படின்னாவே அதோட ஜாயின் நம்பர்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்து போடுங்க. அதிலேருந்து உங்களோட நம்பர்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். இப்போ நான் எடுத்திருக்க நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 4 அல்லது 8 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட சாய்ஸ். ஏன்னா ட்ரா நம்பரில் 4 அல்லது 2 இருக்குது. அதனால் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 4 அல்லது 8, இல்லை 3ஓட பவராக வந்துச்சு அப்படின்னா 4 அல்லது 8. இப்போ ஏ போர்டில் 3 இருக்குது, 4 வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 473, 434, டபுள்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 424 ட்ரா நம்பர், 434, 477, 475, 496 இல்லை 469. அதாவது இப்போ எடுத்திருக்க நம்பர்ஸ் எல்லாமே ஏ போர்டில் 4 வந்துச்சுன்னா 75 அல்லது 57, 96 அல்லது 69, 460 60 அல்லது 06, 34 அல்லது 43, 73 அல்லது 37 அப்படிங்கிற நம்பர்ஸ். அது ஏ போர்டில் 4 வந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸ் பார்க்கலாம். இல்லை ஏ போர்டில் 3ஓட பவராக வந்துச்சு அப்படின்னா 8 அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா 849, 891, 848, 895, 879 அல்லது 897 அப்படிங்கிற நம்பர்ஸ் சார்ட்லேருந்து எடுத்திருக்கேன். 8 வந்துச்சு அப்படின்னா இந்த நம்பர்ஸ், 4 வந்துச்சு அப்படின்னா இந்த நம்பர்ஸ். ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி நேற்று பாஸ் ஆனதுனால ஸோ இன்றைக்கும் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆக சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். சார்ட் நல்லா பார்த்துக்கோங்க. சார்ட்லேருந்து கண்டிப்பாக நம்பர்ஸ் பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் 100% இருக்கும். அதனால் அகெயின் 5 6 அல்லது 6 5 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 9 3 9 6 5 6ன்னு இருக்கு. இது எல்லா நம்பர்ஸுமே பவர் நம்பர்ஸாக பாஸ் ஆகாது. ஒரு நம்பர் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு நம்பர் வந்து டவுன் ஆகும், ஒரு நம்பர் பவர் நம்பர்ஸாக வரும் 3 நம்பர்ஸில். அதனால் சார்ட் நல்லா பார்த்துக்கோங்க. சார்ட்லேருந்து என்ன நம்பர்ஸ் கரெக்டாக சூஸ் பண்ணலாம், ஏ போர்டில் என்ன சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் ஆட்டோமேட்டிக்காக என்ன நம்பர்ஸ் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது கொடுக்குற நம்பர்ஸ் வந்து கன்ஃபார்ம் நம்பர்ஸ் அப்படிங்கிறது எதுவும் இல்லை. இந்த மாதிரி ரிசல்ட் பாஸ் ஆகிருக்கு, ஸோ இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம் அப்படிங்கிற டிப்ஸ் மட்டும்தான். சிலர் வந்து நிறைய நம்பர்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. நம்பர்ஸ் நான் கொடுக்கல, பட் ஆனால் இதை பேஸ் பண்ணி வரலாம், வந்தால் என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படிங்கிறதான் என்னோட கெஸிங். இந்த நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் நம்பர்ஸ் எதுவும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. All the best, thank you.